ஹாய் வணக்கம். நான் ரஜினா ராம்குமார். இது Ragalaya's Sprout Garden. என்னோடய வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். எனக்கு வந்து ஒரு டென் டேஸ்க்கு மேலேயாவே வந்து ஃபீவர் ஃபீவர் சரியாயிடுச்சு. ஆனால் வந்து வாய்ஸ் மட்டும் மாறவே இல்லை. டயர்டும் இருக்குது. ரொம்ப நாளாக நம்ம வீடியோவும் போடுறதே கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோ வந்து கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நான் இது இந்த கீழே தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுவை வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம வீடியோவே எடுக்கிறோம். ரொம்ப படுத்துட்டோம், எல்லாருமே படுத்துட்டோம் வீட்டில். ரொம்ப ஃபீவரில் எல்லாருமே சேஃபாக இருங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் இப்போ ஃபைனலாக எப்படி அந்த கீழே தோட்டத்தை நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இது வந்து அப்பயே பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே நாங்கள் வந்து ரொம்ப ஜுரத்தில் படுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நேற்று தான் வந்து ஓரளவுக்கு, நேற்று முந்தா நேற்றுலேருந்து தான் நினைக்கிறேன், முந்தா நேற்று தான் கொஞ்சம் ஏஞ்சி வீட்டில் சமையல் அப்படிங்கிறது ஒன்று செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு தேறி இருக்கோம். அதனால் இன்றைக்கி தான் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த அவுட்லுக் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். கீழே தோட்டம் பண்ணது இதுதான் கடைசியாக நாங்கள் பண்ணிவிட்டு படுத்துட்டோம், நானும் என் ஹஸ்பண்டும். ரொம்ப புலம்புற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோவில். எப் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் இப்போ ஃபஸ்ட்டு சொல்கிறேன். போர்ட்டிகோலேருந்து வந்தோடனே இந்த மாதிரி ஒரு இது செட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆலோ பிளாக் கல் தான். கல் அதாவது இதுவை தோண்டிட்டு புதைச்சிட்டேன். புதைச்சிட்டு நடுவில் அந்த புல் கிராஸ் மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே கூழாங்கல்லாம் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டிருப்பேன். இது வந்து ஆன்லைனில் வாங்கினேன் இந்த கிராஸு. அதை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் மீதி ஆச்சு, சரி அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் போட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்குது, லுக் அழகாக இருக்குது. காத்தால டைமில் இங்கே வந்து உட்கார்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேனே, ரொம்ப ஜாஸ்தி டைம் அந்த மாதிரி இருந்தது. நான் இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன செடி வச்சுருக்கேங்கிறத காட்டுறேன். என்னோடய ரோஸ் செடி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. நான் அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு துளிர் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. எனக்கு அதை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து ரோஸ் செடி வந்து தேடி தேடி வாங்கி வாங்கி வைப்பேன். உங்களுக்கே தெரியும் நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் ஒன்று கூட நான் ஒழுங்காக வளர்த்ததே கிடையாது. எல்லாமே ஃபெயிலியர் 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 தான். ஆனாலும் ரோஸ் செடி மேலே இருக்கிற ஆசை மட்டும் போக மாட்டேங்குது. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அப்படியும் நான் இப்போ ரீசெண்டாக வாங்கின செடி தான் இது எல்லாமே.
பார்த்திங்கன்னா இது வந்து நான் தாம்பரத்தில் வந்துட்டு சும்மா மார்க்கெட்டுக்கு போகும்போது அந்த போகிற வழியிலேயே போட்டு வச்சுருந்தது ரோஸ். வெறுமனே ரோஸும் அப்புறமா சாமந்தி மட்டுமே போட்டிருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி வாங்குவோம்னு சொல்லிட்டு அங்கே வாங்கின செடிங்க தான் இதெல்லாம். இதில் வந்து நம்ம போன வருஷம் சில நிறைய செடிலாம் ஊர்லேருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கோ கோயம்புத்தூர்லேருந்து வாங்கினேன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் வீ வீடியோ. அதில் இருந்த செடியில் ஒன்று ரெண்டு செடி இருக்குது, மீதிலாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையில் கொஞ்சம் செடி வாங்கினேன். இப்போ இதெல்லாம் வாங்கி வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் இவ்வளோ நாள் ரோஸ் செடி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ரோஸ் செடி மேலே ஒரு ஈடுபாடு வந்து வாங்கி வளர்த்துட்ருக்கேன் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரிலாம் வளர்ந்ததில்லை எனக்கு. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நம்ம கார்டனில் வந்து இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை நான் பார்க்குறேன். ஒரு வேளை எனக்கு வளர்க்க தெரிஞ்சிச்சான்னு தெரியல. இதெல்லாம் பூ பூக்கும் போது தான் தெரியும். நிறைய அந்த புது துளிர்கள் நிறைய வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நிறைய நான் நேற்று கூட வந்துட்டு கொஞ்சம் பூ பறிச்சிருந்தேன். இதுலேருந்து ஒரு ஆறு ஏழு பூக்கு பறித்தேன். என் தங்கச்சி வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக பறிச்சிருந்தேன். பார்த்திங்கன்னா மொட்டுக்களும் நிறைய விட்டுருக்கு. நம்ம எப்பயுமே வந்து எப்படின்னா ரோஸ் வந்து வரும்போதே மொட்டுக்களோடு வரும் இல்லையா, அந்த மொட்டுக்கள் தான் பூக்கும். அதுக்கப்புறமா பூக்கிற பூ வந்து எப்பயோ ஆடிக்கு ஒரு பூ, அமாவாசைக்கு ஒரு பூ பூக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ வாங்கி வச்சு ஒரு கொஞ்சம் நிறைய இந்த செடியை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கேன் நான். அதாவது ஏதாவது ஒன்று போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு உரம் போட்டுகிட்டே இருக்கேன். அப்பயும் போடுவேன் தான். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ப ரொம்ப கேரிங்காக ரோஸ் கூடயே உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கேன். எனக்கும் இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இந்த வாட்டி நான் நிறைய கொத்து கொத்தாக பூக்க போகிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்னது அதுக்கு சொன்னதுக்கு அடையாளமாக தான் வந்துட்டு இந்த புது துளிர்கள் அப்படியே ஒரு மாதிரி பிங்கிஷாக இருக்குது இலை ஃபுல்லாகவே. அவங்க சொல்லி ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் எப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப த்ரோட் பெயின் இருந்ததுனால என்னால் கொஞ்சம் வாய்ஸ் எடுக்க முடியல அந்த டைமுக்கு. அதனால தான் வந்து சரி ஓகே வீடியோவே ஒரு டென் டேஸ்க்கு மேலே போட எடுக்கவும் இல்லை, போடவும் இல்லை, ஃபோனையும் பார்க்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி இன்னைக்காவது இதை நம்ம உங்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய ரோஸ் கூட்டத்தோடையே சேர்ந்து அவங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்குறேன். அவங்க பாருங்கள் அது தலையாட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுவாங்க காற்றுல. என்னடா லூசுன்னு நினச்சிக்காதீங்க, ஆனால் லூசு தான். சரி இப்போ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். இது வந்து நான் குட்டி குட்டியாக க்ரோ பேக்ஸ்லாம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் ஆன்லைன்லேருந்து வந்துச்சு, வாங்கி வாங்கினது வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அப்போவே வந்து செட் பண்ணிட்டேன். ஆனால் உங்ககிட்ட காமிச்சேனாங்கிறது எனக்கு தெரியல.
வெளியில் வந்து ரோட்டில் வந்துட்டு இந்த அரளி செடிலாம் வச்சுருப்பேன். அது வந்து மாடுங்க வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து சாப்பிடாது. ஆனால் அது வந்து உராசிட்டு போயிட்டு அந்த செடியெல்லாம் உடஞ்சி உடஞ்சி கீழே கிடக்கும். நிறைய இருக்குது இன்னுமே அரளி, ஒரு நாலஞ்சு செடிக்கு வெளியில் இருக்குது. இவங்கள வந்து ரொம்பவே இந்த செடி வந்து பாதிப்பாயிட்டு இருந்தது. அதனால் சரி எடுத்து உள்ளே நட்டுருவோம்னு சொல்லிட்டு இந்த க்ரோ பேக்கில் வந்து எடுத்து நட்டுட்டேன். நட்டு இப்போ இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக இருக்குது. இது இப்போ வந்து அப்பயே நட்டுட்டேன். நான் உங்களுக்கு ஒரு பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டேன் இல்லையா, அப்பயே நட்டாச்சு. ஆனால் நான் அதுக்கப்புறம் நான் தண்ணி தவிர வேறு எதுவுமே பண்ண முடியல, விட முடியல. எனக்கு அவ்வளோ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இது மட்டும் தெரியல, காஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் க்ரீன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இலையெல்லாம் கொட்டிட்டு திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக துளுக்கும் அப்படிங்கிறது என்னோட கான்செப்டுன்னு நான் நினைக்கிறேன். அதோட செடியோட இது அப்படி தான் வளரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குங்கிறது. இந்த செடி பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கின செடி இது. பழைய வீட்டில் இருக்கும் போது இது ஒயிட் கலரில் நிறைய பூ பூக்கும், அப்படியே ஒரு புஷ்ஷியாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஏன் கீழே நட்டேன்னு எனக்கு தெரில. கீழே நட்டால் இன்னும் நிறைய பூவை கொடுக்கும் அப்படி சொல்லிட்டு தான் நட்டேன். ஆனால் அங்கே ஆடு மாடு எல்லாம் வந்து இந்த செடியை வளரவே விடலை. இவ்வளோ தான் கிடச்சிது எனக்கு ஒரு குச்சி மாதிரி. அங்கே இங்கேயுமே நல்லா தான் புஷ்ஷியாக வந்தது. அதுக்கப்புறம் அப்படி போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நம்ம கொஞ்சம் செம்பருத்தி ஒன்று வாங்கினோம்ல, இப்போ ரீசெண்டாக வாங்கின செம்பருத்தின்னு சொல்லிட்டு அந்த செம்பருத்தி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. மொட்டுக்கள் அப்பப்போ டெய்லியுமே வந்து ஒரு பூ கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. நேற்று இன்னைக்கு நேற்று பூ இருந்தது, இன்னைக்கு பூ இல்லை, நாளைக்கு பூ இருக்கும் பாருங்கள், மொட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வெத்தலை கொடியை வந்து நல்லா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீனா இல்லை ஃபிஃப்டீன் இன்ட்டு எயிட்டீனான்னு தெரியல எனக்கு. பேக் சைஸ்லாம் அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கல நான். ஆனால் பெருசாக இருக்குது, நல்லா பெரிய. ஃபஸ்ட்டு இருந்தது வந்து இந்த இந்த மாதிரி தொட்டியில் இருந்தது. அதை வந்து இதில் நல்லா நிறைய மண் போட்டு மாற்றிருக்கேன். அந்த மாற்றின அந்த ஒரு ஷாக் இருக்கும் இல்லையா, அந்த ஷாக்கில் தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. டென் டேஸ் ஆயிடுச்சு மாற்றி, இருந்தாலும் வந்து டென் டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஒரு இன்னும் அந்த புது அந்த கிளர்ச்சியோட இல்லை செடி, அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து போன வருஷம் வாங்கின ரோஸ் செடி இதெல்லாம் நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக மொட்டுக்கள் வெ வச்சிருக்கு, தெரியுதுங்களா? அப்படிதான் நினைக்கிறேன். எனக்கு மறந்து போச்சு போன வருஷம் வாங்கினதா இப்போ வாங்கினதா அப்படிங்கிறது எல்லாமே. ஒரு ரெண்டு மூணு செடி வந்து லாஸ்ட் இயர்லேருந்து அப்படியே தான் இருக்குது. அப்புறம் நம்ம வந்துட்டு நித்திய மல்லிக்கொடி வேரோட பிடுங்கிட்டோம் இல்லையா, இங்கே இருந்தது கீழே மண்ணில், அது வந்து நல்லா துளு துளிர் வ விட விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா. ஆனால் இது ஏதோ இந்த இலை சுருட்டல் மாதிரி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒருவேளை இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வருமா என்னன்னு தெரியல. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம் வந்து அந்த ப்ளூ ட்ரம்மில் இருக்குது. அதை அப்படியே தான் எடுத்து வச்சோம், அது எதுவும் பண்ணல. அதில் கொஞ்சம் மண்ணும் உரமும் மட்டும் கலந்து சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் செடி எல்லாத்தையும் வந்துட்டு சின்ன சின்ன தொட்டியில் இருந்ததெல்லாம் வந்து இந்த க்ரோ பேக்கில் அப்பயே நம்ம மாற்றிட்டோம். உங்களுக்கு தெரியும் அந்த வீடியோவில், பழைய வீடியோவில். அது எல்லாமே அப்படியே எல்லாத்தையும் மாற்றணும். சிலதெல்லாம் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் மாற்றலை, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி காத்தால தான் வந்து கொஞ்சம் மண் மட்டும் சேர்த்து விட்டேன். எல்லாத்துலேயுமே கிளறிட்டு மேலாக்கா மண் மட்டும் போட்டு விட்டேன். சிலதில் மேலாக்கா மண் எடுத்துட்டேன், சிலதில் வந்து எடுக்கலை. ஏன்னா நல்லா இருந்துச்சு, அதனால் வந்து எடுக்கலை. அப்படியே மேலே மட்டும் அந்த உரம் கலந்த மண் ஏற்கனவே கலந்து வச்சிருப்பேன் இல்லையா, அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் அந்த இங்கே ஒரு கண்ணு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் மூடி விட்டுட்டேன் எல்லாத்துக்குமே. இது பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட இருக்கிற செடி. இதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குச்சி மட்டும்தான் இருந்தது அந்த ஒரு போன போன வருஷம் வாங்கி வச்சதில். இப்போ கொஞ்சம் நல்லா துளிர் எடுத்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது இப்படி வளர்றதே பார்க்க பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னமோ எனக்கு வந்து அந்த இந்த ஒரு வேருக்கு கீழே இருந்து ஒரு அந்த ரூட்டு மாதிரி இருக்குது எனக்கு இதை பார்க்குறதுக்கு. ஏன்னா அது ஒரு மாதிரி வளரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அதுதானான்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதுவும் இந்த கிளைக்கும் இந்த கிளைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கிளை தானான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இது வந்து ஒயிட் not rose, நாட்டு ரோஸ்லேயே இந்த ஒயிட் கலரில் ஒரு மாதிரி சாண்டில் கலரில் இருக்கும்ல அந்த ரோஸு. நல்லா இது வந்து பூ வந்து வ வாங்கி வச்சதுலேருந்தே பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, இல்லாமலாம் இல்லவே இல்லை. நடுவில் வந்து கொஞ்சம் இது எதுவுமே நான் பண்ணவே இல்லை, வாங்கிட்டு வந்து வச்சதோடு அப்படியே தான் அந்த மண்ணோட தான் இருக்குது. அப்பப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வேஸ்ட்டு, இந்த முட்டைத்தோல், காஃபி பொடி அதெல்லாம் அப்பப்போ போட்டு விடுவேன். இப்போ ரொம்ப ரொம்ப மெயின்டைன் பண்ணணும், ரோஸ் நிறைய கா ரோஸ் கூட்டங்கள் இங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப என்னோட செடிக்கிட்ட பேசிக்கிட்டே இங்கேயே தான் இருக்கேன் நாள் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருக்கேன். ஏதாவது எழுதணும் படிக்கணுன்னா கூட இங்கே தான் ஒரு ரெண்டு சேர் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சிடுறது. வச்சுட்டு இங்கே தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் வந்து நான் ரோஸ் கூட்டம் அப்படின்னு வச்சுருக்கேன். ரோஸ் கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீழே தோட்டத்துக்கு பேர் வச்சுருக்கேன். பேர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செம்பருத்தி, நம்ம வீட்லேயே கிளை உடச்சி வச்சு வ வச்ச செம்பருத்தி வந்து பெரிய பேக்கில் வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தியும் இந்த வெத்தலையும் ஒரே சைஸ் பேக் தான், பெரிய பேக், நல்லா பெருசு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு செண்பகம் ஆல்ரெடி நான் அந்த செவ் செவுத்து மேலே வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து இங்கே வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அது என் கண் கண்ணுக்கு நேராக இருக்கணும், பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் ஒன்று அங்கேயே தான் இருக்குது, ஒன்று மட்டும் எடுத்து வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் திட்டினாங்க தான், அது அழகாக அங்கே வளர்ந்துட்டுருக்கு, நீ எதுக்கு எடுத்து வச்சேன்னு சொன்னாங்க. ஆனாலும் நம்ம கேட்க மாட்டோம்ல, நான் கண்ணு முன்னாடி இருக்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது அங்கே வந்து இந்த இந்த வா இந்த பில்லருக்கு பின்னாடி இருந்ததுனால என்னால் எந்த சைட்லேருந்து ஆங்கிள் இருந்துமே அது பார்க்க முடியாது. ஒன்று போனால் அந்த காம்பவுண்டுக்கு அந்த சைட்லேருந்து தான் பார்க்க முடியும், அப்படி தான் இருக்கும். இல்லைன்னா இடுக்கில் நின்று பூ பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த விசிபிளாக பார்த்து அப்படிலாம் இருக்காது. அதனால் ஒரு செடியவாவது நம்ம கண் கண்ணு கண்ணுக்கு நேராக இருக்கணும் அப்படின்றதுக்காக வச்சேன். பார்த்திங்கன்னா இவங்களும் நிறைய மொட்டுக்கள்லாம் எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது ஒன்று ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் இந்த பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக மொட்டுக்களும் அங்கங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வால் மேலே வந்து நந்தியாவட்டை எடுத்து வச்சிட்டேன். இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் இந்த தோட்டம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயிட் கலரில் இந்த குரோட்டன் மாதிரி நல்லா பூ பூக்கும். பூக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வச்சாச்சு. இது வந்துட்டு நித்திய கல்யாணியா அந்த பூலையே வந்து ஒரு மூணு கலர் வெரைட்டி வாங்கினேன். இது வந்து இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ரெட்டு. ஆனால் இதில் வீடியோவில் பிங்க் கலர் மாதிரி தெரியுது, ஆனால் ரெட்டு. இது வந்து பிங்க்கு, நல்லா டார்க் பிங்க்கு, நடுவில் ஒயிட்டு. இது வந்து நல்ல டா ரெட்டு, சில்லி ரெட் மாதிரி இருக்குது, நடுவில் ஒயிட்டு. இது வந்து லைட் பேபி பிங்க் மாதிரி இருக்குது, நடுவில் வந்து டார்க் பிங்க் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு மாமரம் பாருங்கள், நல்லா துளிர் விட்டு வளருது. எனக்கு இது இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக இந்த மாமரம்லாம் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது அப்படியே இருந்துச்சு. அது வந்து இந்த இந்த சிமெண்ட் தொட்டியில் இருந்தது. இந்த சிமெண்ட் தொட்டிலேருந்து இந்த பெரிய இதுக்கு மாற்றினேன். இந்த பக் டப்லாம் நம்ம தண்ணி பிடிச்சி வைப்போம்ல, பெரிய பக்கெட்டு மாதிரி, அதில் மாற்றி விட்டேன். அது ரொம்ப வீட்டில் ஒரு மூணு பக்கெட்டு சும்மா தான் இருக்குது. அதனால் சரி எடுத்து மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு இதில் மாற்றினதுக்கப்புறமா நல்லா துளிர்கள், புது துளிர்கள் வச்சு வளர்ந்துட்டுருக்கு. அநேகமாக எனக்கு இந்த வாட்டி ஒரு ரெண்டு மாங்காவாவது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த சீசனில். அவ்வளோதாங்க இந்த கீழே தோட்டம். இந்த சைடு எப்பயும் போல் வாழை மரம், கருவேப்பிலை மரம் இருக்குது. இங்கே வந்து முல்லை கொடி மேலே படர்ந்து ஓடிட்டுருக்கு. அது கட் பண்ணலாமா வச்சுக்கலாமா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அந்த இந்த சைடில் இந்த நித்தியமல்லியை எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடத்துல இருந்தது இல்லையா, அதை எடுத்துட்டேன். இது ஒன்று மட்டும் வளர்ந்துட்டுருக்கு. நமக்கும் பூக்கள் தேவைப்படும் இல்லையா? ஏன்னா நம்ம எல்லாமே தொட்டியில் தான் வச்சுருக்கோம் பூக்கள் எல்லாத்தையுமே. அது அந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்திலாம் கொடுக்கறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஒரு முழம் ரெண்டு ஒரு முழம் முக்கால் முழம் அந்த அளவுக்கு தான் வரும். அது அது எல்லா இதுலேயும் பறிக்கும் போது நமக்கு ஒரு மூணு நாலு முழத்துக்கு வரும். ஆனால் இதே வந்து கீழேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா நிறையவே வரும். அதனால் பழைய வீட்டிலலாம் நான் ஒரு எட்டு முழம் ஒம்பது முழம் பத்து முழம்லாம் கூட வந்து மல்லி கட்டியிருக்கேன். அவ்வளோ பூ பூக்கும். போன அந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா தெரியும், வீ பழைய வீட்டு வீடியோலாம் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ பூக்கள் இருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த மாதிரி இன்னும் ஹீல்டு எடுக்கலை. இப்போதைக்கு இதில் வந்து ஒன்று ரெண்டு முழம் தான் அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு இது எடுக்கலாமா வேணாமாங்கிறது எனக்கு ஒரு ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. யாராவது எடுக்கலாமா வேணாமாங்கிறது கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இங்கே இந்த சைடில் ஒரு செண்பக மரம் இருக்குது.
என்னோடய வாய்க்கு வந்து ஒரு டென் டேஸாக வந்து ஜிப் போட்டு மூடின மாதிரி இருக்குது. அதனால் நான் கண்டபடிக்கு உளறிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கே ரொம்ப இந்த இடத்த விட்டு நகரவே எனக்கு பிடி முடியல. அந்த அளவுக்கு நான் இங்கேயே தான் உட்காந்துட்ருக்கேன். நீங்கள் பார்க்குறாங்க, நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குது, என்ன பண்ணியிருக்கிறது நல்லா இருக்கா, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் பண்ண இந்த விஷயம் வந்து எனக்கு என்னை பொறுத்தவரையும் ஒரு பெரிய சாதனை தான். அதனால் வந்து இது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் சொல்வீங்கிறத ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். உங்கள் கமெண்ட்டை எதிர்பார்த்துட்ருக்கும் நான். நன்றியுடன்.